அவ நல்லா மூக்கும் முடியுமா அழகா இருக்கா அப்படின்னாங்க. உடனே இந்த பையன் சொல்றான், நான் ஏற்கனவே ஒரு பொண்ணு பார்த்துட்டமா, அந்த பொண்ணு இப்ப வாயும் வயிறுமா இருக்கு அப்படிங்கிறான். எல்லாம் அட்வான்ஸா போயிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மோசமான கலாச்சாரத்தை எப்படி இந்த நாட்டுக்கு வந்துச்சு யோசிச்சு பாருங்க. இந்த ஐரோப்பியர்களா வந்ததானே, இந்த வெள்ளையர்களா வந்ததானே. அடுத்தவர்களுடைய மத உணர்வுகளை காயப்படுத்துவதில் இவர்களுக்கு என்ன லாபம்? ஆகவேதான் இந்த மண்ணிலே அவருடைய கலாச்சாரமே பிடுங்கி எறியப்பட வேண்டும். ஆங்கிலம் பயில கூடாது, அதுவும் போகணும். இந்த நம்முடைய தாய்மொழி தான், இந்த இந்திய நாட்டு மொழிகள் தான் அங்கே இருக்கணும். அந்த மொழி இருக்கிற வரைக்கும் இந்த ஐரோப்பியர்களுடைய ஆதிக்கம் இந்த நாட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப ஈரானுக்கு எதிராக india வாக்களிச்சிச்சு. ஏன் அப்படி செய்யணும்? உலகத்துல 5 வல்லரசு நாடு, 3 வல்லரசு மேற்கத்திய நாடுகளாக தானங்க இருக்குது, அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ். இப்ப ஆசியாவும் அணுசக்தியில வல்லமையா இருந்தா தானே நாளைக்கு ஒரு சமயத்துல மேற்கத்திய நாடு நமக்கு எதிராக திரும்பினாக எதிர்த்து நிற்க முடியும், அவர்களோடு சமன் செய்து நிற்க முடியும். இதை யோசிக்காம அமெரிக்காவுக்கு சப்போர்ட் வலிச்சு அதை ஈரானுக்கு எதிராக வாக்களிச்சா நாளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஆசிய நாடு வலிமையா இருக்க வேண்டாமா? காலனி ஆதிக்கத்தை தானே கொண்டு வர நினைக்குது இந்த அமெரிக்கா. அன்னைக்கு இங்கிலாந்து இந்திய உலகத்தை கட்டி ஆண்டாங்க. இன்னைக்கு india அமெரிக்கா அந்த வேலை செய்ய நினைக்குது. அதுக்கு வலியுறுத்து கொடுக்கலாமா india? அமெரிக்காவோட சொல்ல கேட்கலாமா? ஈரானுக்கு எதிராக வாக்களிக்கலாமா? ஆதரிச்சு அளிக்கணும். ஏன்? ஆசியா கண்டம் அணுசக்தியிலே வலிமையா இருக்கிறதுங்கிறத இந்த உலக அரங்குக்கு தெளிவுபடுத்த வேண்டாமா? நம்மை நாமே வீக்காக்கிக்கிட்டாக்கா நாளைக்கு மேற்கத்திய கலாச்சாரம் நம்ம அடைக்கால நினைத்தால் அப்படி அடங்கி போட வேண்டியதுதான், நமக்கு வழி இல்லையே. எதையுமே யோசித்து நாம் செய்ய வேண்டும். அமெரிக்காவினுடைய சூதுவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மனித நாகரிகம், கருத்து சுதந்திரங்கிற பெயரிலேயே மக்களை அழிவு பாதைக்கு அழைத்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். அதுல போட்டி போடுறது, அநியாயத்தில் போட்டி போடுறது. இப்போ ஒரு ஆள் கள்ள நோட்டை அடிச்சான், அதே ஒழுங்கா செய்யல, 15 ரூபா நோட்டை போய் அடிச்சு விட்டான். எங்கே செல்லுமா 15 ரூபா நோட்டு? சில கடையில் கொடுத்து பார்த்தா மாற்ற முடியலை. உடனே நினைச்சா இங்கே இருக்கிறவங்க எல்லாம் விவரமா இருக்கிறாங்க, ஒரு கிராமத்துக்கு போவோம், குக்கிராமத்துக்கு, அங்கே விவரம் தெரியாமல் இருப்பான், கொடுத்துட்டு வந்துடலாம். அங்கே போனான், ஒரு சின்ன கடை இருந்துச்சு, 15 ரூபா கொடுத்து சில்லறை தான்னான். அவன் வாங்கி பார்த்துப்புட்டு தர்றேன், 1 ரூபா கமிஷன் வேணும்னா. இவன் கிடைச்ச வரைக்கும் லாபம் தான் சொல்லி எடுத்துக்கப்பா தா செல்றேன்னா. உள்ளுக்கு போயிட்டு வந்து 2 7 ரூபா நோட்டை கொடுத்தான் அவன். அப்பதான் நினைச்சேன், என்னடா நம்ம தான் விவகாரம் முடிச்சோம்னு நினைச்சா அதை விட விவகாரம் முடிச்சோம் இந்த கிராமத்தில் இருக்கிறான்னு நினைச்சான் அவன். இது அறியாமையில போட்டி போடுவது. வெளிநாட்டிலேருந்து ஒரு கார் இறக்குமதி ஆனிச்சுங்க. நம்ம நாட்டிலெல்லாம் காருக்கு வந்து இன்ஜின் வந்து ஃப்ரண்ட் சைடில் இருக்கும், முன்னால் தான் இருக்கும். இறக்குமதியான அந்த காருக்கு இன்ஜின் வந்து பேக் சைடில்.
டிரைவர் ஓட்டிக்கிட்டே போறான், உள்ளுக்கு முதலாளி இருக்கிறாரு. போற வழியிலே கார் ரிப்பேர் ஆகி போச்சு. டிரைவர் கீழே இறங்கினான். நம்ம நாட்டு பிரகாரம் முன்பக்கமாக போனான். டிக்கை திறந்து பார்த்தான், அங்கே இன்ஜின் இல்லை. உடனே சொல்றான், முதலாளி முதலாளி, நம்ம காருடைய இன்ஜின் எவனோ திருடிக்கிட்டு போயிட்டான் அப்படின்னா. டேய், கார் இன்ஜின் திருடி போயிட்டா இது வரைக்கும் எப்படியா ஓட்டிக்கிட்டு வந்திருக்க முடியும்? அந்த அறிவு இல்லை. உடனே முதலாளி கீழே இறங்கினான், அவன் பின்பக்கமாக போனான். டிக்கை திறந்து பார்த்தா அங்கே இன்ஜின் இருந்துச்சு. உடனே முதலாளி சொன்னான், அப்பதான் நம்ம நினைக்கிறோம் டிரைவரே தேவையில்லைன்னு சொல்லி. முதல்ல என்ன தெரியுமா சொன்னான், வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான்டா, இப்படியெல்லாம் இன்ஜின் திருடு போன்னு சொல்லி தான் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஜினை பேக் சைடில் வச்சிருக்கான் அப்படின்னு அவன். இப்படி அறியாமையிலே போட்டு போடுகின்றவர்கள். அதே போல அனாச்சாரத்திலே அநாகரிகத்திலே இந்த ஐரோப்பியர்கள், ஐரோப்பாவும் அமெரிக்காவும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த உலகத்தையே, உலக நாடுகளையே அழிவு பாதைக்கு அழைத்து கொண்டே இருக்கிறது. இப்ப ஈரான் பிரச்சனை, ஈராக் பிரச்சனையிலாம் அணுசக்தி கூடாது, உவ மட்டும் குவிச்சு குவிச்சு வைக்கலாம். அமெரிக்காவெல்லாம், இங்கிலாந்து அப்படித்தான், பிரான்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் நிறைய வைப்பாங்க. இவங்கெல்லாம் ஈராக்கு சந்தேகப்பட்டே போனாங்க. இப்போ புலனாய்வுத்துறை தவறான தகவலை தந்துருச்சு, இப்போ வந்துடுறாங்க. நீ ஒன்னால் ஏற்பட்ட இழப்புகளை எப்படி ஈடுகட்ட முடியும்? இன்னைக்கு சொல்ற தவறான தகவல் ரைட்டு. எத்தனை மனிதர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், எவ்வளவு சீரழிவு அந்த நாட்டில், அதெல்லாம் கொடுத்துட முடியுமா? சரி, அது இருக்கட்டும். ஈராக்கால் அச்சுறுத்தல் உலகத்திற்கு, ஈரானால் அச்சுறுத்தல் அப்படிங்கிறாங்களே, நம்ம ஒரு வாதத்துக்காக கேட்போம். அமெரிக்காவில் இப்போ அணு ஆயுதங்கள்லாம் இருக்குதுல்ல, இப்போ நம்ம கேட்கிறோம், அமெரிக்காவாலும் இந்த உலகத்திற்கு அச்சுறுத்தல் இல்லை என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அதே அச்சுறுத்தல் இப்போ ஈரானால ஆபத்து ஏற்படலான்னு கருதுகிற அந்த அமெரிக்கா, அமெரிக்கானால ஆபத்து ஏற்படலாம் நம்ம அஞ்சுறோம். இப்போ அப்ப அச்சுறுத்தல் ஈரானால் ஏற்படும், ஆகவே அங்கே அணுசக்தி இருக்கக்கூடாது என்று சொன்னால், இப்ப நம்ம சொல்றோம் அமெரிக்காவே ஒன்னால எங்களுக்கும் பயமா இருந்துகிட்டே இருக்கு, நீனும் உன் அணு ஆயுதத்தெல்லாம் அழிச்சிரு நம்ம சொல்றோம். இது செய்யும் அமெரிக்கா? என்னங்க ரெட்டை வேடம், ஆளுக்கு ஒரு சட்டம். அதனாலதான் இங்க வந்து டென்மார்க் பத்திரிகை கொண்டு வந்த உடனே இது வந்து பத்திரிகை சுதந்திரம், இதா பத்திரிகை சுதந்திரம். சுதந்திரம் என்றால் அதுக்கு எல்லை இருக்கிறதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் எப்படி இருக்குன்னு சொன்னா, சஹாபா பெருமக்கள் தங்களுடைய நேசத்தை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவர்கள் எது விரும்பினார்களோ அதுதான் நம்முடைய விருப்பம், அப்படி போவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு 3500 கொடுக்கறாங்க அரசு ஹசானாவில இருந்து. abdullah இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு மகன், 3000 கொடுக்கறாங்க. இப்ப மகன் கேட்கறாங்க ஹலீஃபாட்ட, ஹலீஃபா அவர்களே, அவங்க தான் தந்தையும் கூட, என்ன உசாமாவுக்கு 3500, எனக்கு 3000, 500 ஏன் கம்மி? எந்த வகையில என்னை விட கூடுதலான பணிகளை உசாமா ஆட்டிட்டாரு? அவர் நிலையில தான் நான் இருக்கிறேன், என் நிலையில தான் அவர் இருக்கிறாரு. ஆனா என்னை விட அதிகமான யுத்தங்கள் அவர் பங்கெடுத்தாரா? அதுவும் கிடையாது. அப்ப ஏன் 500 கூட்டி கொடுத்தீங்க? உமர் இல்லையா சொல்றாங்க, மகனே உன்னை எடுத்துக்கிருவோம், உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே எடுத்துக்கிருவோம். உங்க ரெண்டு பேர்ல நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை அதிகம் விரும்பினார்கள்? உன்னையா அவர்களையா? அவர்களைத்தான் விரும்பினாங்க. அந்த வகையிலும் அவர் முதலிடம் பெறார். ஒன்னாவது. உன்னுடைய தந்தையான நான், உசாமா ரலியல்லாஹுடைய தந்தையான ஜெயித், இந்த ரெண்டு பேர் வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு பேர்ல நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை அதிகம் விரும்பினார்கள்? ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தான். அப்படி பார்க்கும் பொழுது உங்க ரெண்டு பேரும் பார்த்தாலும் உசாமாவை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் விரும்பி இருக்கிறார்கள். உங்கள் இருவனுடைய தந்தை என்று வருகின்ற போது உசாமா ரலியல்லாஹுடைய தந்தை ஜெயிதை ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தான் நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் விரும்பி இருக்கிறார்கள். அதனால நான் யாரை அதிகம் நேசிக்கிறேங்கிறது எனக்கு பெரிதல்ல, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை அதிகம் நேசிக்கிறார்கள் அதுதான் எனக்கு முக்கியம். ஆகவே தான் 500 அதிகமாக அவர்கள் கொடுத்தேன் என்றார்கள். திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சஹாபா பெருமக்களுடைய கவனத்தை பார்த்தீர்களா? எந்த அளவுக்கு தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையார் அபூ குஹாபாவை ஃபத்தஹ் மக்கா, மக்கா வெட்டும் போது அழைத்து வரப்படுது islam த்துக்காக. கூட்டி வந்தவுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் islam த்துடைய கலிமாவை சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழுகுறாங்கங்க. பொதுவாக தன்னுடைய தந்தையார் இதுவரைக்கும் குஃப்ர்ல இருந்தாங்க, இப்பதான் islam த்து வர்றாங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்கணும் ஒரு மகனாரு. ஏன் நரகத்தின் பாதைக்கு சென்று போடக்கூட இப்ப சொர்க்கத்தின் பாதைக்குள்ள வர்றாரு. ஆனா அழுகுறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்பதான் நபி நாம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன் அழுகுறீங்க சந்தோஷப்படுற நேரத்துல? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களுடைய பெரிய தந்தையார் அபூ தாலிப் islam த்தை ஏற்காமலே போயிட்டாங்க. இந்த என்னுடைய தந்தையாருடைய இடத்துல அவர்கள் இருந்து islam த்தை அவர்கள் ஒப்புக்கொண்டுதான் நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்ல, அதை நினைச்சு நீங்க விரும்பினது நடக்கலையே, நீங்க யார் islam த்து வரணும் நினைக்கிறீங்களோ அவங்க islam த்துக்கு வரலையே, அதை நினைச்சு தான் இப்ப நான் அழுகுறேன். நாங்க நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விரும்புகிறார்கள் அது நம்முடைய விருப்பம், அவர்கள் எதை வெறுக்கிறார்கள் அதுதான் நம்முடைய வெறுப்பு என்ற தோரணையில் வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்கள் அருமை தோழர்கள். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதில் நாம் அவருடைய வழி வந்து நிற்கிறோம். இன்னைக்கு எழுத்து சுதந்திரங்கிற பேர்ல என்னென்ன மூலமெல்லாம் எழுதுறாங்க. பேனா கையில கிடைச்சிட்டா எல்லாத்தையும் எழுதிடலாமா? எழுத்து பிழையை மன்னிச்சிடலாங்க, கருத்து பிழையை மன்னிக்க முடியுமா? எதை வேணுமோ எழுதுறாங்க, எழுதுறாரு, தப்பு ஒரு எழுத்து மன்னிச்சிடலாம். அப்படி எத்தனை தப்புகள்லாம் இருக்குது. ஒரு ஆசிரியர் மாணவன்கிட்ட சொன்னாரு, கட்டுரை எழுதுங்கண்டு. எல்லாம் எழுதியாச்சு. ஒரு மாணவன் மட்டும் 4 சுழி நானா போட்டு எழுதிருந்தான். அவனை கூப்பிட்டாரு ஆசிரியர், இங்க வாடாண்டு. 2 சுழி நானா கேள்விப்பட்டிருக்கோம், 3 சுழி நானாவும் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னன்னா நீ 4 சுழி நானா போட்டு எழுதியிருக்கிற? அதுக்கு அவன் சொல்றான், ஏன் சார் tamil வளரவே கூடாதா அப்படிங்கிறான். இவன் இந்த ரவுண்ட் ரவுண்டா போட்டு போட்டு தமிழை வளர்த்தலாம்னு முடிவுக்கு வந்துட்டான். ஆனா அவனுக்கு நம்ம திருத்து கொடுத்துடலாம். ஆசிரியர் சாக்கு பீஸை கொடுத்து போர்டில் நொண்டின்னு எழுதுறா அப்படின்றாரு. அங்கேருந்து போய் இவன் நெண்டின்னு எழுதுனான். ஏன்டா நெண்டின்னு எழுதிருக்கிற? நொண்டிக்கு தான் கால் இல்லையே சார் அப்படின்னா. கால்னால இவன் கால் போடல. இதெல்லாம் எழுத்து பிழைகள், நம்ம திருத்து கூட இருக்கலாம். ஆனா கருத்திலே பிழை வரலாமா, அர்த்தத்திலே பிழை வரலாமா? அதுதானே இப்போ நடந்திருக்கிறது. ஆனால் எழுத்தாளர்கள் ரெண்டு வகை இருக்கிறாங்க. நல்ல எழுத்தாளர்களும் இருக்கிறார்கள், கெட்ட எழுத்தாளர்களும் இருக்கிறார்கள். தங்களுடைய எழுத்தின் மூலம் சமுதாயத்தை செதுக்குபவர்களும் இருக்கிறார்கள், இவர் நல்ல எழுத்தாளர்கள். சில தீய எழுத்தாளர்கள் சமூகத்தை தங்களுடைய எழுத்தால் சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் காசுக்காக வேண்டிய தன்னுடைய சட்டப்பைகள்லாம் காசில் நிரப்பணும், எதை வேண்டுமான எழுதுறது, பத்திரிகை விற்பனை ஆகணும். இன்னும் சில எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், சமுதாயத்திலே புறையோடி போயிருக்கிற மாசுகளை அகற்ற வேண்டும், இப்படி இருக்கிறாங்க. அதனால தான் அந்த பேனா தலைகுனியும். எழுதும் போது பாருங்க, பேனா தலைகுனியுது. நல்ல எழுத்தானுடைய கையில இருந்தாலும் அந்த பேனா தலைகுனியும், கெட்ட எழுத்தானுடைய கையில இருந்தாலும் அந்த பேனாவும் தலைகுனியுது. ஆனா ரெண்டுக்கும் காரணம் இருக்குது. நல்ல எழுத்தாளனுடைய கையில இருக்கிற பேனா சொல்லுது, நான் ஏன் தெரியுமா தலை குனிகிறேன், சமுதாயம் நிமிர்ந்து நிற்பதற்காக நான் தலை குனிகிறேன்.